அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, ஒரு கேள்வி என்னுடைய கமெண்ட்ல, அதாவது என்னுடைய வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷன்ல இருந்ததை நான் பார்த்தேன். அந்த கேள்வியை ஒரு ஹிந்து சகோதரி கேட்டிருந்தாங்க. அது என்ன கேள்வி அப்படின்னா, ஹிந்து மதத்துல கிருஷ்ணரையோ சிவனையோ ஒற்றை இறைவனாக ஹிந்து மதத்துல சொல்லலை, அதாவது ஒரு இறைவன் தான் அப்படின்னு ஹிந்து மதத்துல எங்கேயுமே சொல்லலை. ஆனா இஸ்லாத்துல அல்லாஹ் அவனை மட்டும்தான் ஒரு இறைவனாக நீங்க சொல்றீங்க, அல்லாஹுவை வணங்காதவர்கள் நரகத்துக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்றீங்க, அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாங்க. மிக முக்கியமான ஒரு கேள்வி. அன்பானவர்களே, ஒரு விஷயத்தை, ஒரு அடிப்படையை முதலாவது புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னு சொன்னா, படைத்தவன் படைக்கப்பட்டவர்கள். அரபில நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஹாலிக் மஹ்லூக், படைத்தவன் படைக்கப்பட்டவன். இந்த படைத்தவன் அப்படிங்கிறது வேற, படைக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது வேறன்னு இஸ்லாம் சொல்லுது. படைத்தவன் இரண்டாகவோ மூன்றாகவோ நான்காகவோ ஐந்தாகவோ இருக்க முடியாது என்பதை இஸ்லாம் சொல்லுது. படைத்தவன் ஒருவனாக தான் இருக்கணும். அந்த படைத்தவனுடைய நாட்டப்படி வானம், பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், மனிதர்கள், ஜின்கள், பிற இனத்தவர்கள், செடி கொடிகள், இப்படி எல்லாமே படைக்கப்பட்டிருக்குது, ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது, உணவளிக்கப்பட்டு இருக்குது. இப்ப இந்த விஷயத்துல மற்ற ரிலீஜன்ல இருக்கக்கூடியவங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்குதான்னு கேட்டா இல்ல. உதாரணத்துக்கு ஒரு ஹிந்து, ஒரு கிறிஸ்தவர், ஒரு முஸ்லிம், இந்த மூணு பேரும் கேள்வி கேட்டுக்கிறாங்க, நம்மை படைத்தது எத்தனை இறைவன் அப்படின்னு. இந்த மூணு பேருமே ஒரு கன்க்ளூஷனுக்கு வருவாங்க, ஒரு முடிவுக்கு வருவாங்க, நம்மை படைத்தது ஒரு இறைவனா தான் இருக்கணும். ஏன்னா நமக்கு கரெக்டா ரெண்டு கண்ணு இருக்குது, நமக்கு வந்து முகம் இருக்குது, நம்மளுக்கு கைகள் இருக்குது, நம்மளுடைய ரத்தம் சிவப்பாக இருக்குது, எல்லாமே பேலன்ஸ்டா ஒரு போலவே இருக்குது. அப்ப மனித இனத்தை படைத்தது ஒரு இறைவனாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாருமே கன்க்ளூட் பண்ணுவாங்க. அப்ப ஒரு இறைவன் தான் நம்மை படைத்திருக்கின்றான் என்றால் இஸ்லாம் சொல்லுது, அந்த ஒரு இறைவனைத்தான் மனித சமூகம் வணங்க வேண்டும். அந்த ஒரு இறைவன் தான் வணங்குவதற்கு தகுதியானவன். அவனையன்றி மற்ற அனைத்துமே படைக்கப்பட்டது, மற்ற அனைத்துமே படைப்புகள். படை படைத்தவன் கிடையாது, படைப்புகள். அப்போ படைப்புகளை வணங்கக்கூடாது, படைத்தவனை மட்டும்தான் வணங்கணும் அப்படிங்கிறத இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுது. சரி, இந்த கருத்தை சொன்னது ஏதாவது ஒரு மனிதனா அல்லது ஒரு சமூக சிந்தனையாளரா அப்படின்னு கேட்டா இல்ல. ஆயிரத்தி நானூறு வருடத்துக்கு முன்னாடி குர்ஆன்ல நம்மை படைத்த இறைவன், மனிதர்களை படைத்த இறைவன் இந்த வசனத்துல நமக்கு சொல்றான். அப்போ இந்த கருத்தை சொன்னது குர்ஆன்ல இருக்கக்கூடிய வசனமான இறை வசனம் தான் அந்த கருத்தை சொல்லுது. இந்த கருத்து இன்னும் ஸ்டாண்டாய் நிக்குது. அதாவது எந்த மாற்றமும் இல்லாம படைத்தவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், படைப்புகளை வணங்கக்கூடாது. படைப்புகளுக்கு என்னென்ன வணக்க வழிபாடுகள் இருக்குதோ, உதாரணத்துக்கு பிரார்த்தனை. பிரார்த்தனை என்பது படைத்தவன்கிட்ட தான் கேட்கணுமே தவிர படைப்புகள்கிட்ட கேட்கக்கூடாதுன்னு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுது. இப்போ பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு இறைவனை எல்லோருமே ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா அந்த ஒரு இறைவனை மட்டும்தான் வணங்கணுமா அப்படிங்கிறதுலதான் பிரச்சனை இருக்குது. ஒரு இறைவன் அப்படிங்கிறதுல எந்த பிரச்சனையும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. இப்போ இந்து மதத்துல கூட உபனிஷத் அப்படின்னு ஒரு ஒரு புக் இருக்குது. அதுல சொல்லப்படுறது ஆஹ் எக்கம் எவிதித்தியம் இல்லையா, இறைவன் ஒருவனே அப்படின்னு சொல்லப்படுது, இரண்டு கிடையாது, ஒருவனே அப்படின்னு சொல்லுது. அப்ப இந்து மதத்துல இறைவன் ஒருவன் தான் சொல்லப்படுது. ஆனா வணங்கக்கூடிய வணக்க வழிபாடுல மனிதர்கள் என்ன பண்ணிக்கிட்டாங்கன்னா சில சேஞ்சுகளை ஏற்படுத்தினாங்கன்னு இஸ்லாம் சொல்லுது. அந்த ஒரு இறைவனை வணங்குவதற்கு பதிலாக இவர்களாக இறைவனை உருவாக்கி அந்த ஒரு இறைவனை நெருங்குவதற்கு முயற்சி செஞ்சாங்க. இந்த முறையை இறைவன் கண்டிக்கின்றான். வணக்க வழிபாடு இறைவனுக்கானது, அவனிடம் மட்டும்தான் நீங்கள் வணங்க வேண்டும். அவனுக்கும் மனிதர்களுக்கும் இடையில, அதாவது மனிதர் இறைவன்கிட்ட கேட்கறதுக்கு இடையில எந்த புரோக்கரும் எந்த இன்டர்மீடியேட்டரும் கிடையாது அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுது. எந்த இடத்திலிருந்து எப்பொழுது கேட்டாலும் இறைவன் நம்மளுடைய பிரார்த்தனையை கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான், பார்க்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஆகவே இறைவனிடமே, நம்மை படைத்த நம்முடைய இறைவனிடமே கேட்கணும் அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுது. இந்த இடத்துலதான் மற்ற ரிலீஜன்கிட்ட சில இஷ்யூஸ் இருக்குது. அது என்னன்னு சொன்னா, மனிதர்களாக உருவாக்கிய அதாவது வழிப வழிபாட்டு முறைகள் மனிதராக உருவாக்குவாங்க. அதாவது இப்படி போங்க, இந்த மனிதன் வழியாக போங்க, இந்த மனிதனுக்கு ஒரு பவர் இருக்குது, இவர் ஒரு பெரிய சாமியார், அல்லது இவர் ஒரு பெரிய அல்லது என்ன சொல்றது பவர்ஃபுல்லான ஆளு, இவருக்கு இறை சிந்தனை இருக்குது, அல்ல இவருக்கு வந்து இறை சக்திகள் இருக்குது, இவர் வழியா போங்க, அவருக்கு நாளைக்கு என்ன நடக்குங்கிறது தெரியும். இப்படி இப்படி மனிதன் உருவாக்கிய வணக்க வழிபாடு வணக்க முறைகளை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. இப்படி கிடையாது, எல்லாருமே அடிமைகள் தான், இறைவனுடைய அடிமைகள் தான். எல்லோருக்குமே அதாவது மனித பண்பு தான் இருக்குது. உதாரணத்துக்கு மறதி இருக்குது, உதாரணத்துக்கு திருமணம் செய்யணும், உதாரணத்துக்கு ஆஹ் அதிகமா பேசினா தண்ணி வைக்கும், உதாரணத்துக்கு பசி, உதாரணத்துக்கு தூக்கம். இந்த குறைபாடுகளோடு இருக்கக்கூடியவர்கள் தான் படைப்புகள். ஆனால் படைத்தவனுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. அப்போ குறைபாடுகளோடு இருக்கக்கூடிய இந்த படைக்கு படைத்தவர்களை, அதாவது படைக்கப்பட்டவர்களை நீங்கள் வணங்கக்கூடாது. குறைபாடே இல்லாத படைத்தவனை மட்டும்தான் நீங்கள் வணங்கணும்னு இஸ்லாம் சொல்லுது. அப்ப என்ன வித்தியாசம்னா, இஸ்லாத்துக்கும் இந்து மதத்துக்குமான வித்தியாசம் என்னன்னு சொன்னா, ஒரு இறைவனை இஸ்லாமும் ஏற்றுக்கொள்ளுது, இந்து மதமும் ஏற்றுக்கொள்ளுது. ஆனால் வணங்கக்கூடிய முறையில இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடாது. இறைவனை, அதாவது படைத்த இறைவனை தூய்மையாக வணங்க வேண்டும். நம்மளுடைய இஷ்டத்துக்கு நாம இடையில ஒரு சிறு தெய்வங்களையோ அல்லது நம்மளே உருவாக்கின விஷயங்களையோ வைத்து இறைவனை வணங்குவதற்கு இறைவன் எந்த ஒரு சான்றையும் நமக்கு தரல. இறைவன் இதை நம்ம சொல்லல, மனிதர்களாக இதை உருவாக்கிக்கிட்டாங்க.
மனிதர்கள் பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா கிராமத்துல ஏதோ ஒரு நல்ல மனிதர் வாழ்ந்திருப்பாரு. அந்த மனிதருக்கு நாங்க மரியாதை செலுத்துறோம்னு சொல்லிட்டு நாள் நாள் போக்கில் அது என்ன ஆயிரும், அவங்களுக்கு தெய்வ சக்தி இருக்குதுன்னு நம்பிடுவாங்க. அவங்ககிட்ட போய் பிரார்த்தனை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுடைய வழிபாட்டு தலங்களுக்கு போவாங்க. அதாவது அவங்களுடைய சமாதி அவங்க எங்கே அடங்கி இருக்கிறாங்களோ அல்லது அங்க எங்க அவங்க வந்துட்டு மரணிச்சாங்களோ அங்க போய் அவங்க கிட்ட போய் கேட்கக்கூடியவர்களாக மாறிடுவாங்க. இதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. அப்படி கிடையாது. இறைவனை தூய்மையாக, அந்த ஒரு இறைவனை தூய்மையாக நாங்கள் வணங்க வேண்டும். அவனுக்கு இணை வைக்கக்கூடாது. இணை வைப்பு இணை வைப்பதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்குது. ரைட். சரி, இப்ப ஏன் வந்து ஒரு இறைவனை வணங்கலைன்னா நரகம் அப்படின்னு சொன்னா, இஸ்லாம் மிக தெளிவா சொல்லுது, இந்த உலகம் படைக்கப்பட்டது சோதனைக்காக, சும்மா இஷ்டத்துக்கு படைக்கல. இறைவன் வந்து சும்மா அப்படி சகட்டு மேனிக்கு படைச்சிட்டு சகட்டு மேனிக்கு மனிதர்களை படைச்சிட்டு எப்படியோ வாழ்ந்துட்டு போங்க அப்படி சொல்லல. இந்த உலகம் படைக்கப்பட்டது ஒரு சோதனைக்காக. இந்த சோதனை என்ன சோதனைனா, இறைவன் மனிதர்களை படைத்து மனிதன் இறைவனுக்கு கட்டுப்பட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்தி இறைவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக வாழ்ந்து மரணிக்கணுங்கிறது தான் சோதனை. எப்படி நல்ல சக்தி இருக்குதோ, எப்படி நம்மை படைத்த இறைவன் நல்ல சக்தியோ, அது போல தீய சக்திகளும் இந்த உலகத்தில் இருக்குது. அந்த தீய சக்திகள் என்ன பண்ணும்னா, இறைவனை வணங்காத, என்னை வணங்கு, இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பவரும் என்கிட்ட இருக்குதுன்னு சொல்லும். சரியா? என் வழியாக நீ இறைவனை அடையலாம் சொல்லும். இது இது மாதிரியான விஷயங்கள்லாம் இஸ்லாம் தீய சக்தியாக சொல்லுது. இறைவனுக்கும் நமக்கு நேரடியான தொடர்பு இருக்குது. இப்போ இறை தூதர்கள் கூட என்னை வணங்குங்கன்னு சொல்றதுக்காக வரல. இறை தூதர்கள் எதற்காக வந்தாங்கன்னா, இந்த சமூகத்துல சீர்திருத்தம் செய்வதற்காக வந்தாங்க. அதுல முதலாவது சீர்திருத்தம் என்னன்னா, மனிதனுக்கும் இறைவனுக்கும் தொடர்பு இருக்கின்றது. மனிதன் நேரடியாக இறைவனிடம் தான் கேட்கணும். மனிதனுக்கு இறை தன்மை கிடையாது. மனிதன் பலகீனமானவன். மனிதன் எல்லா பிரார்த்தனைகளையும் இறைவனிடம் தான் கேட்கணும்னு சொன்னாங்களே தவிர இறை தூதர்களிடம் கேட்கணும்னு சொல்லல. அவங்க வழிகாட்டினாங்க, இறைவனிடம் எப்படி வணங்கலாம், இறைவனை எப்படி வணங்கணும். இப்போ உதாரணத்துக்கு முகமது நபி இறுதியாக வந்த இறை தூதர், அவங்க ஐந்து வேளை தொழுணும்னு நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. காலையில தொழணும், மதியானம் தொழணும், ஈவினிங் தொழணும், நைட் ரெண்டு ப்ரேயர் தொழணும். இந்த தொழுகையில வந்துட்டு இறைவனிடம் நாம பேசுறது, அது நம்மளுடைய தேவைகளை கேட்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு இறைவன் இறைவனை வழிபடக்கூடிய அந்த முறையை கற்றுக் கொடுத்தாங்க. சரியா? அப்ப இதுதான் கிளியாரிட்டி. அதாவது இந்து மதத்துக்கும் இஸ்லாத்துக்குமான வித்தியாசம் இதுதான். ஏன் இஸ்லாத்துல அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடிய ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ் தான் நம்மை படைத்தான், அதனால அவனை வணங்கணும். அவனை அல்லாம அவன் அல்லாம மற்றவைகளை வணங்குவதற்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லை. அப்படி நாம செய்தோம் என்றால் இறைவன் மற்ற பாவங்களை கூட மன்னிச்சிருவான். ஆனால் அவனுக்கு செய்யக்கூடிய துரோகத்தை மன்னிக்க மாட்டான். அது ரொம்ப பெரிய தப்பு. இப்ப உதாரணத்துக்கு சாதாரணமான மனித உதாரணத்தையும் நான் சொல்றேனே. ஒரு ஒரு தந்தை இருக்கிறாரு, ஒரு மகன் இருக்கிறாரு. அந்த அந்த மகனுக்கு அந்த தந்தை எல்லா விஷயங்களையும் செய்யறாரு.
அவருடைய கல்வி, அவருடைய மற்ற எல்லா விஷயங்களையும் செய்யறாரு. ஒரு நாள் வந்து சொல்றாரு, நீ என்னுடைய தந்தை இல்லை அப்படின்னு சொல்றாரு, அல்லது நீ எனக்கு எதுவுமே பண்ணலைன்னு சொன்னா அந்த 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 தந்தைக்கு கோபம் வருமா இல்லையா? குறைஞ்சபட்சம் கோவப்படுவாரா இல்லையா? இறைவன் அலை அனைத்து விஷயங்களும் நமக்கு தந்திருக்கிறான். இறைவன் உயிரை தந்திருக்கிறான், இறைவன் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை தந்திருக்கான், இறைவன் மூச்சு காற்றை தந்திருக்கான். என்ன எல்லா விஷயங்களையும் இறைவன் தந்து அவனை வணங்காமல், அவனுக்கு வழிபடாமல், அவனுக்கு நன்றி செலுத்தாமல், அவனிடம் பிரார்த்தனை செய்யாமல் பிறரிடம் நாம நன்றி செலுத்தி பிரார்த்தனை செய்வது, பிறரை நாம ஒரு சக்தி வாய்ந்தவர்களாக நம்புவது, இதெல்லாம் வந்து இறைவனுக்கு பிடிக்கல, இறைவன் வெறுக்கின்றான் என்பதை இஸ்லாம் சொல்லுது. அப்ப இஸ்லாம் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கு பேரு தௌஹீத் அப்படின்னு பேரு. ஓர் இறை கொள்கை அப்படிங்கிற இந்த அடிப்படை. ஓர் இறை கொள்கைன்னா வெறுமன ஒரு இறைவனை நம்புறது மட்டுமல்ல, அது எல்லோருமே நம்புறாங்க. அந்த இறைவனை மட்டுமே வணங்கி வழிபட்டு பிறரை அவனுக்கு இணையாக ஆக்காமல் வாழ்ந்து மரணிப்பது, இந்த கருத்தை உள்ளடக்கியதுதான் ஓரிரை கொள்கை. இதை தான் இஸ்லாம் சுமந்து நிற்குது. இதுதான் அடிப்படையானது. இஸ்லாத்துல எந்த பாகுபாடும் கிடையாது. ஏழைங்கிற பாகுபாடு கிடையாது, பண பணக்காரங்கிறது பாகுபாடு கிடையாது. இஸ்லாத்துல யாரும் இறை பவரை வந்து நான் வந்து இறை பவர் எடுத்திருக்கிறேன், என்னிடம் வாங்க, எனக்கு நாளைக்கு நடக்கிறதெல்லாம் தெரியும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்ல முடியாது. காரணம் என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இறைத்தன்மை உடையது, இது இறைவனுக்கு மட்டும்தான் பொருத்தமானது அப்படிங்கிறத இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லுது. அதனால சகோதரிக்கு நான் சொல்லக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, நீங்க குர்ஆனை படிக்கலாம், ஆஹ் இன்னும் நிறைய இஸ்லாமிய புத்தகங்கள் இருக்குது. இறை அதாவது இறை கோட்பாடுகள், இஸ்லாத்துல சொல்லப்படக்கூடிய இறை கோட்பாடுகள் என்ன அப்படிங்கக்கூடிய புத்தகங்கள் இருக்குது. உங்களை பக்கத்துல இருக்கக்கூடிய ஏதாவது முஸ்லீம்கள் முஸ்லீம்கிட்ட போய் நீங்க கேட்டு இதனை தெரிஞ்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அப்போ தெரிஞ்சுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இஸ்லாத்தை பற்றி உள்ள ஆம், கல்வி அதிகமாகும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஆஹ் மற்றபடி உங்களுடைய கேள்விக்கு மிக்க நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஆஹ் உங்களுக்கு இறைவன் ஆம், அனைத்து விதமான கல்வியையும் உங்களுக்கு தருவானாக என்ற அந்த பிரார்த்தனையை நான் செஞ்சுக்கிறேன். இன்னொரு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் அல்லாஹ் அல்லாங்கிறது இஸ்லாத்துக்கு மட்டும்தானா முஸ்லீம்களுக்கு மட்டும்தானா அப்படிங்கிறது கிடையாது. அல்லாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா அல் இலாஹ், வணங்க தகுதியான ஒரு இறைவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப அல்லாஹ் வந்து ஒரு ஜெண்டர் கிடையாது. அல்லாஹ் வந்து ஒரு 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 என்ன இது அல்லாஹ் ஆண் பால் அப்படி, அதாவது அல்லாஹ் வந்து ஆம்பளை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அல்லாஹ் பெண் அப்படின்னு சொல்ல முடியாது, அல்லாஹ் அல்லாஹ் வந்து எந்த ஒரு நியூட்ரல் ஜெண்டர் எதுவுமே சொல்ல முடியாது. அப்ப அல்லாங்கிற வார்த்தை ஒரு ஜெண்டருக்குள்ள அடங்காது, அல்லாங்கிற வார்த்தை ஒரு மனிதனுக்குள்ள அடங்காது, அல்லாங்கிற வார்த்தை வந்து ஒரு நிலப்பரப்பை உள்ளடக்கியது கிடையாது. அப்ப அல்லாங்கிற வார்த்தை எதை சொல்லுதுன்னா வணங்கத் தகுதியான ஒரு இறைவன். அல்லாஹ் யாரு? மனிதர்களை படைத்தவன், வானத்தை படைத்தவன், பூமியை படைத்தவன், சந்திரனை படைத்தவன், சூரியனை படைத்தவன், காற்றை படைத்தவன், இப்படி எல்லாவற்றையும் படைத்து பரிபாலித்து பாதுகாக்கக்கூடியவன். இந்த இறைவன் உலகத்தை படைத்து மனிதர்களை படைத்து இந்த மனிதர்களை தன்னை வணங்குமாறு கட்டளையிட்டிருக்கிறான். ஆகவே அல்லாஹுவை வணங்கி வழிபட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ் என்பது வெறுமன முஸ்லிம்களுக்கான இறைவன் கிடையாது, ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் அதை தாண்டி இருக்கக்கூடிய அனைத்துக்குமான இறைவன், கடவுள் என்ற பொருளை இந்த அல்லாஹ் என்பது கொடுக்குது. மிக்க நன்றி. பாரக்கல்லாஹு ஃபீக்.